வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. ஒரு ப்ரோக்ராம் கிளம்பணும் இப்போது. ப்ரோக்ராம் வந்து எங்கன்னா பல்லாவரம் ஹஸ்தினாபுரம் என்ற இடத்துல வந்து இன்றைக்கி ப்ரோக்ராம் இருக்குது. இப்போ இப்போ கிளம்பலாம்னு நினச்சி வெளியே வந்து பார்த்தேன். ஒரு சின்ன ஒரு குட்டி தூக்கம் பாட்டு போட்டு செம்ம மழை பெஞ்சின்னு இருக்கு. நம்ம டூ வீலர் தான் போவோம், மேக்கப் போட்டு தான் போய்டுவோம் வீட்டிலேருந்து மேக்ஸிமம் லைட்டாக. அங்கே போய் நல்லா மேக்கப் போட்டு போவோம். இன்றைக்கி ஒரு ஒரு ப்ரோ நானும் சிவமதன் மட்டும்தான் போகிறோம். ஒரு கோயில் திருவிழாவான்னு தெரில, ஹஸ்தினாபுரம் அங்கே போனான்னு தெரியும். சரி கிளம்புன இடத்துல மழை பெய்யுது. சப்போஸ் ப்ரோக்ராம் வரேன்ட்டு போக முடியாமல் இருக்கு, கண்டிப்பாக எப்படின்னா போயிடுவேன். ஒரு ப்ரோக்ராம் நான் வரேன்னு சொல்லிட்டு அதை மிஸ் பண்ண மாட்டேன். என்ன தான் மழை இருந்தாலும் போய்டுவேன். கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். மழை என்ன அப்புறம் போகணும், அங்கே போய்ட்டு நான் வீடியோ போடுறேன். ஓகேங்க. அப்புறம் ஒரு பிரதர் கேட்டிருந்தாருன்னா, நீங்கள் பேர்ட்ஸ் வாங்கி லவ் பேர்ட் வாங்கிங்க, புதுசாக நீங்கள் பல்லாவரத்தில் வாங்கிங்க, அதை காமி சொல்லிட்டு. இந்த இதுவும் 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 வாங்கினது. இது நடுவில் இருக்கிறது ஒயிட்டும் ஏற்கனவே இருந்தது நம்மக்கிட்ட, இங்கே லோக்கல் வாங்கினது. நல்லா இருக்குங்களா? சும்மா வெளியே வச்சுட்டேன் நான், காத்தோட்டமாக இருக்கிறோன்ட்டு. மழை விடுற மாதிரி தெரில, பெஞ்சினே தான் இருக்குது. இன்னைக்கு காலைல தான் தலைக்கு டை அடித்தேன். தலைக்கு டை அடிச்சு தாடிக்கெலாம் டை அடிச்சு டை அடித்தேன். நல்லா ஸ்ட்ராங்காக கருப்பாக இருக்குமா. இந்த மாதிரி தான் மேக்கப் பண்ண அவசியமே கிடையாது. லைட்டாக மேக்கப் போட்டால் அது டார்க் ஆகிடும். என்ன டை நான் யூஸ் பண்ணுறீங்க? ஒன்றா சோப்பு நான் யூஸ் பண்ணி நிறைய பேர் கேட்டிருக்காங்க. டை காட்ரேஜ் ஹேர் டை இருபத்தி மூணு ரூபா ஒரு பாக்கெட், சின்ன பாக்கெட், அவ்வளோதான். அது தண்ணியில் கலந்து அடிக்க வேண்டியது தான். அப்புறம் வந்து மெடிமிக்ஸ், நான் போடுற சோப் மெடிமிக்ஸ், அவ்வளோதான். வேறு ஒன்றும் ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான் நம்ம இருக்கலாம். ஓகே, வெயிட் பண்ணி பார்க்கலாம். நின்றுச்சுன்னா கண்டிப்பாக கிளம்பிடுவேன் நான். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.